சுந்தரியின் அப்பா எல்ஐசியில் வேலை செய்கிறார். அடிக்கடி ஊர் மாற வேண்டியது இருந்தது. இப்பொழுது நாக்பூர் பட்டணத்தில் வந்து குடியேறினார்கள். பள்ளியில் அன்று முதல் நாள். உள்ளே சென்றது முதலே அவளை சுற்றி இருக்கும் பலர் அவளை வித்தியாசமான கண்ணோட்டங்களோடு பார்ப்பது போல உணர்ந்தாள். என்னை அப்படி பார்ப்பவர்கள் தமிழ்நாட்டில் பிறக்காதவர்களாக இருக்கலாம். ஆனால் இந்த கல்லூரியிலும் தமிழ்நாட்டிலிருந்து சிலர் வந்திருப்பதை அவள் கவனித்தாள். வகுப்பு நேரம் முடிந்து இடைவெளி நேரத்தில் அறையை விட்டு வெளியே வந்து அவள் நடக்க ஆரம்பித்த பொழுது தனக்கு மிக அருகில் பின்னாலிருந்து சுந்தரி என்று யாரோ கூப்பிட்டது போல் இருந்தது. பின்னால் திரும்பி பார்த்தாள். அங்கே சற்று குள்ளமான பெண் அவளை நோக்கி வந்து கொண்டிருந்தாள். உன்னை பற்றி விசாரிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன், நாம் சேர்ந்து நடப்போமா என்று சொல்லிக்கொண்டே அந்த பெண் சுந்தரியின் அருகில் நடக்க ஆரம்பித்தாள். எனது ஆலயத்தில் உள்ள சுமதி அக்காதான் உன்னை பற்றி கூறினார்கள். நீ அவர்கள் வீட்டிற்கு அடுத்த வீட்டிற்கு புதிதாய் குடி வந்திருக்கிறாய் என்றார்கள். நீயும் நேற்று ஆலயத்திற்கு வந்திருந்தால் மிக நன்றாய் இருந்திருக்கும் என்றாள். உடனே சுந்தரி, அங்கு எல்லோரும் என்னை வித்தியாசமாக பார்ப்பார்கள், நான் வித்தியாசமாக தெரிவேன் என்று வெட்கத்தோடு கூறினாள். அதற்கு சுமதி, ஆலயத்திற்கு வரும்பொழுது கடவுளுக்கு முன் நாம் அனைவரும் ஒன்று போலவே காணப்படுகிறோம். வெளியே நம்முடைய நிறங்களிலே, உயரங்களிலே, முகச்சாடைகளிலே நாம் வித்தியாசமானவர்களாக இருந்தாலும் கடவுளுக்கு முன் நாம் அனைவருமே ஒன்று போல்தான் காணப்படுகிறோம். நாம் அனைவருமே பாவிகள்தான். நாம் ஒவ்வொருவரும் கடவுளிடம் பாவ மன்னிப்பை கேட்டு பெற்றுக்கொள்ளும் பொழுது நாம் அனைவருமே அவருடைய பிள்ளைகளாக மாறுகிறோம். எனவே வெளித்தோற்றத்தில் உள்ள வேறுபாடுகள் முக்கியமானதே அல்ல என்று சுமதி விளக்கிச் சொன்ன பொழுது உண்மையை புரிந்து கொண்டது போல தெரிந்தது. சரி சுமதி, அடுத்த வாரம் நானும் ஆலயத்திற்கு வருகிறேன் என்று கூறினாள் சுந்தரி. நம் அனைவருக்கும் வேதம் சொல்லும் செய்தியும் இதுதான். நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாக இருப்போம். சத்தியம் நமக்குள் இராது. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு கர்த்தர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். நமது வெளிப்புற தோற்றத்தை குறித்து மற்றவர்கள் நம்மை ஏற்றுக்கொள்வார்களோ ஏற்றுக்கொள்ள மாட்டார்களோ என்று திகைப்பதை விட்டுவிட்டு கடவுள் நம்மை ஏற்றுக்கொள்ளும்படி நமது பாவங்களை அவரிடம் நாம் அறிக்கையிடுவோமா?